கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
ஸோ இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு 3 ஸ்டேஜாக நடத்தணும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 6லேருந்து அக்டோபர் 30 வரைக்கும். அது வந்து ப்ரீ ஈவெண்ட், அதாவது நம்ம பாத யாத்திரை நடத்துறதுக்கு முன்னாடி நம்ம நடத்த வேண்டிய ஈவெண்ட். அதில் என்னென்ன ஈவெண்ட் நடத்தணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம சார் சொன்ன மாதிரி காம்படிஷன்ஸ் நடத்தணும், க்ளீனிங் ப்ரோக்ராம்ஸ் நடத்தணும், இதெல்லாமே நடத்தியிருந்தோம். ஸோ நம்ம நடத்தின 3 ஈவெண்ட் நடத்தியிருக்கோம். ஒன்று வந்து பொன்மலைப்பட்டி, அங்கே வந்து சிலம்பம் போட்டி ப்ளஸ் நம்ம வந்து டிராயிங் காம்படிஷன். ஸோ எல்லாத்துக்குமே தலைப்புன்னு பார்த்தீங்கன்னா லெகசி ஆஃப் சர்தார், சர்தார் வல்லபாய் பட்டேலுக்குள்ள லெகசி, இதான் நம்ம டாபிக் கொடுத்துருந்தோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அடுத்த காம்படிஷன் வந்து பாவேந்தர் காலேஜ் ஆர்ட்ஸில் வந்து நம்ம ஒரு செமினார் நடத்தியிருந்தோம். அண்ட் மூணாவது வந்து MIT women's காலேஜில் வந்து மறுபடியும் டிராயிங் காம்படிஷன். ஸோ இந்த 3 ஈவெண்ட் தான் வந்து நம்ம ப்ரீ ஈவெண்ட்டாக நடத்துறது, அதாவது அக்டோபர் 6லேருந்து அக்டோபர் 30 வரைக்கும். அண்ட் அக்டோபர் 31லேருந்து நவம்பர் 25 வரைக்கும் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாவட்டங்களிலுமே வந்து இந்த சர்தார் அட் 150ங்க ஒற்றுமை அணிவகுப்பு பாத யாத்திரை நடந்துக்கிட்டு இருக்குது. அண்ட் இது பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டத்தில் வர 20ஆம் தேதி பிளான் பண்ணியிருக்கோம். 20ஆம் தேதி மார்னிங் 9:30 ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணது மாதிரி பாரதிதாசன் யூனிவர்சிட்டி காஜாமலை கேம்பஸில் ஆரம்பித்து சென்ட் ஜேம்ஸ் அகாடமி கிரவுண்ட் அங்கே வரைக்கும் நடத்துகிறோம். அண்ட் இது வந்து செகண்ட் ஃபேஸ், அக்டோபர் 31லேருந்து நவம்பர் 25 வரைக்கும் செகண்ட் ஃபேஸ். தேர்ட் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நவம்பர் 26லேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் நேஷ்னல் லெவலில் ஈவெண்ட். நேஷ்னல் லெவலில் ஈவெண்ட் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் நடக்குது. சர்தார் வல்லபாய் பட்டேலுக்குள்ள பிறந்த இடத்துல இருந்து ஸ்டாச்சு ஆஃப் யூனிட்டி வரைக்கும். ஸோ 152 கிலோமீட்டர் எல்லா மாவட்டங்கள்லேருந்தும் ஒரு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அங்கே போவாங்க. இங்கே பாத யாத்திரையில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க ஒரு ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அங்கே பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு நம்ம இங்கேருந்து ஆளை செலக்ட் பண்ணி அங்கே அனுப்பணும். ஸோ 20th evening, 20th ஈவெண்ட்டுக்கு நீங்கள் எல்லோரும் வரணும். மேக்ஸிமம் கவரேஜ் எங்களுக்கு தரணும், அதுக்கு தான் மெயினானது. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரோக்ராம் நடக்க போகுங்கிறதையும் நீங்கள் கன்வே பண்ணணும் பப்ளிக்.
ஒற்றுமை அணிவகுப்புனா ரேலி மாதிரி போட்டு யார் யார்
ஆமாம், ரேலி தான் சார். சார் எல்லாமே NSS students. நம்ம ஒரு 3 காலேஜ்லேருந்து இன்வைட் பண்ணியிருக்கோம். So Bharathidasan university NSS coordinator Ramjayam சர்க்குள்ள ஹெல்ப்போடு நம்ம ஒரு 3 காலேஜ்லேருந்து இன்வைட் பண்ணியிருக்கோம். நம்ம Jamal Mohammed, Saint Joseph and Bishop Heber இங்கேருந்து இன்வைட் பண்ணியிருக்கோம். ஆல்மோஸ்ட் 500 ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அண்ட் அதே மாதிரி நம்மக்கிட்ட பதிவு பண்ணியிருக்கிற மன்றங்கள் இருக்காங்க, இளையோர் மன்றங்கள் இருக்காங்க, அதுலேருந்து பசங்க வராங்க. அண்ட் ஒரு 400 ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க சார்.
அதை செலக்ட் பண்ணுறது எப்படி? ஒருத்தரை மட்டும் செலக்ட் பண்ணி அனுப்புவோம்.
இல்லை sir, in consultation with NSS. இதில் நல்ல ஆக்டிவான NSS volunteer யார் இருக்கானோ ராமஜெயம் சார் ஹெல்ப்போட ஐடென்டிஃபை பண்ணி அனுப்புவோம் சார். ஏன்னா அவங்களுக்கு அந்த வாலண்டரி ஸ்பிரிட் இருக்கணும், கரெக்டாக சோஷியல் ஒர்க்கில் ஈடுபாடு இருக்கவங்க இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கு தான் சார்.
அவங்க மணி ஸ்பெண்ட் பண்ணி தான் போகணுமா?
இல்லை சார், நம்மளே எல்லாம் ஸ்பெண்ட் பண்ணுவோம் சார், கவர்மெண்ட் சைடில் இருந்தால். ஸோ எந்த ப்ரோக்ராமாக தான் நம்ம இங்கேருந்து அனுப்புகிற ப்ரோக்ராமுக்கு எல்லாத்துக்குமே வந்து இன்க்ளூடிங் டிக்கெட் ஃபேர் கவர்மெண்ட் கொடுத்துருவாங்க.
யார் தொடங்கி வைக்கிறேன். அது
சார், ப்ரோக்ராம் ஆரம்பித்து வைக்கிறது வந்து எம்பி துரை வைகோ சார் ப்ளஸ் நம்ம கலெக்டர் சரவணன் சார் ரெண்டு பேரும் தான் ப்ரோக்ராம் ஆரம்பித்து வைக்கிறாங்க. 9:30க்கு ஆரம்பிக்கிறோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராம் இருக்கும். நம்ம வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் இங்கே தான் சார், இங்கே தான். ஆமாம், ஸ்டார்டிங்கில் தான் சார். ஸ்டார்டிங்கில் ஏன்னா நம்ம இங்கே சார் பாரதிதாசன் யூனிவர்சிட்டி
அண்ணா ஸ்டேடியத்தில் சார். ராஜா.
உள்ள ஸ்டேஜில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ப்ரோக்ராம் இருக்கும். ப்ரோக்ராமில் வந்து ஃபஸ்ட்டு வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் ஃபோட்டோவுக்கு வந்து ஒரு மலரஞ்சலி செலுத்திட்டு துரை வைகோ சார் பேசணும்னு சொல்லியிருக்காங்க. கலெக்டர் சார் பேசுவாங்க. பேசின பிறகு அவங்க வந்து ரேலியை ஃப்ளாக் ஆஃப் பண்ணிடுவாங்க. அங்கே வச்சு தொடங்க வச்சிருவாங்க. நம்ம இங்கேருந்து ஒரு 3.3 கிலோமீட்டர்ஸ் கிட்ட வருது அகாடமி, சென்ட் ஜேம்ஸ் அகாடமி வரைக்கும். ஸோ அங்கே வரைக்கும் பாத யாத்திரை போகும்.